Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகருமான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ வந்து சபாநாயகர் விவகாரம், அதுக்கு அடுத்தது விஜயை வந்து அண்ணாமலை வந்து கில்னாரு, ஐம்பது வயசுல அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
ஆமாம் சார். ம்
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கிறது சார், இது வந்து இப்போ நேர விரயம். என்னை பொறுத்தவரை வந்து நேர விரயம். ஏன்னா எப்படியும் தெரியும் அதிமுகவுக்கு தன்னுடைய எண் எண்ணிக்கை என்னங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதிலே இப்போ ஒரு ஸ்பிளிட் இருந்துச்சு, நாலு பேர் தனியாக இருந்தாங்க ஓபிஎஸ். இப்போ செங்கோட்டையன் வேற ஒரு மாதிரி ஊசலாட்டத்தோடு இருந்தார்.
இல்லை, மக்கள் பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி பேசலாம்ல.
அதெல்லாம் அதை விட்டுட்டு இப்போ ஓ நீங்கள் இது எதுக்காக கொண்டு வந்தீங்கன்னே தெரியல. முதல்ல குரல் வாக்கெடுப்புன்னு கேட்டீங்க, அதில் நீங்கள் தோத்துட்டீங்க, அதோடையாவது விட்டுருக்கலாம். அதற்கு பிறகு டிவிஷன் முறையில் வாக்கெடுப்புன்றப்ப கிட்டத்தட்ட அரை நாள் செஷன் அதிலேயே போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் சட்டமன்றம் அது கூடி விவாதிப்பதற்கு லட்சக்கணக்கில் அரசு வந்து செலவு செய்யுது. அப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான செயலை அதிமுக ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படும்.
ஆனா அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டு இங்க கவனிக்கப்பட வேண்டியதா இருக்குல்ல. தான் தாங்கள் பேசியது வந்து நேரலை ஒளிபரப்பணும் அப்படின்றாங்க.
ம்
தான் பேசியதை ரெண்டு நிமிஷம் தான் காட்டினாங்கன்னு எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது அந்த குற்றச்சாட்டில் ஒரு நியாயம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதை கொஞ்சம் சபாநாயகர் இன்னும் கொஞ்சம் நியூட்ரலாக நடந்துக்கணும், இன்னும் கொஞ்சம் சரியாகவே நடந்துக்கணும். ஏன்னா அவங்க எதிர்கட்சி தலைவர்கள் பேசுகிறதுலாம் இருட்டடி பேசி மக்களும் பார்க்குறாங்களா? இப்போ அவங்க மட்டும் பார்க்கல, மக்களும் பார்க்குறாங்களா? எதிர்கட்சி என்ன பேசுதுங்கிறத முதலமைச்சர் பேசுகிறத காட்டுற நீங்கள் எதிர்கட்சி தலைவர் பேசுறதை காட்ட வேண்டியதுதானே. ஏன்னா அதனால் உங்களுக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் கெடுதல் நடந்துட போகிறதில்ல. எப்படியும் அது வந்து பத்திரிகையில் வரப்போகுது.
ஆனா இதே சுச்சுவேஷன் தானே கடந்த கால ஆட்சிகளே நடைபெற்றது.
கடந்த கால ஆட்சியில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்தது. முன்னாடி இருந்தால் தனபால் வந்து எடுப்பார் கைப்பிள்ளையாகவே இருந்தார்.
இருட்டடிப்பு
இவராவது சுயமாக முடிவெடுக்கிறாரு. முதலமைச்சரே சொன்னார், எங்கள் ஆட்களுக்கு வாய்ப்பை குறைச்சிட்டு எதிர்கட்சிக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறாரு. அதை நான் வருத்தமாக சொல்லலை, பெருமையாக தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆசிரியர் பின்னணி, காங்கிரஸ் சிப்பாய் இயக்கத்திலேருந்து வந்தவர், கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கணுன்ற தன்மை உடையவர்னு இது வந்து வாய்ப்பாக போயிட்டு அப்பாவுக்கு என்னென்னா தன்னுடைய இண்டிவிஜுவல் கேரக்டரை பற்றி முதல்வர் வந்து பெருமையாக பேசுகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பாக அது அமைஞ்சது.
கொஞ்சம் எமோஷனா ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறாரு சிஎம் அவர்கள்.
எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டாரு. அதே போல் அதுக்கு இவர் கிராட்டிடியூட் ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக அடுத்து சபாநாயகரும் முதலமைச்சர் தன்னை பாராட்டியதற்கு ஒரு நன்றி உணர்ச்சியோடு அவருடைய கருத்தை பகிர்ந்திருக்காரு. ஆனால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கிறது ஒரு நேர விரயம். இந்த மக்களுக்கு அதில் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. நீங்கள்
இல்லை, இப்போ இருக்கிற பிரச்சனை தலையா மேலே போகிற எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு.
எவ்வளோ பட்ஜெட்டில்
பள்ளிகளை வந்து குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை நடக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லை, அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீங்கள் முன்வைத்து பேச ஏன் அவ்வளோ விட்டுட்டோமே டாஸ்மாக அதை பற்றி பேசி திடீர்னு அதுக்கு லீவ் விட்டீங்க.
ஆமாம் இருக்கு. டாஸ்மாக் அது எனக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புது சார். ஏன்னா டாஸ்மாக் இடி வந்து உள்ளார நோண்டி, அமலாக்கத்துறை நோண்டி உள்ளார போனால் செந்தில் பாலாஜியில் என்ட்ரி ஆனது அது தங்கமணி நத்தம் விஸ்வநாதன்னு அடுத்து அதிமுகவினுடைய மந்திரிகள் நோக்கி போகும் போல இருக்கு. இப்போ வந்து கிணறு வெட்ட பூதம் வரும்பாங்க. இங்கே வந்து ஒரு பூதம் இல்லை, இன்னும் பல பூதங்கள் வரும் போல இருக்கு. நம்ம அமைச்சர்களை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம் சார். இதில் அமைச்சர்களை தாண்டி எல்லா இடத்துலையுமே அதிகாரிகள் தான் பூந்து கடுமையாக விளையாடுவாங்க. இந்த இங்கே இருக்க அதிகாரிகள் எல்லாம் ஓய்வு பெற்று போன பேர் வீட்டுக்கு போயிட்டான். இப்போ வேலையில் இருக்க அதிகாரிகள்லாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு வாரமாக வீட்டில் கஞ்சும் களியும் தின்னு பழகிட்டு இருக்காங்க.
ம்
ஏன்னா எப்படி இருந்தாலும் இடி வந்து எவிடன்ஸ் விடாது.
விடாது.
அப்போ வந்து இப்போ ஆல்ரெடி நானூறு நீ வீட்டில் இருந்தாலும் தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ரிட்டையர்ட் ஆனாலும் விட மாட்டாங்க.
நீ எங்கே இருந்தாலும் ஒரு சமயம் நீ வந்து கேட்காங்க, எல்லாம் எடுத்துட்டாங்க சார்.
எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டாங்களா?
இன்னும் இன்னும் எடுக்க வேண்டியது
சரி, இதை பத்தி பேசாம எடப்பாடி அவர்கள் மற்ற விஷயங்களுக்கு, அது இல்லாம இந்த முக்கியமா இந்த சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவது கண்டிப்பா தோத்து போகும்னு அவருக்கே தெரிஞ்ச விஷயம்.
தெரிஞ்சு
அப்ப மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்காகவா, இல்ல இந்த டாஸ்மாக் பிரச்சனையை பத்தி பொதுவா நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு ஒதுங்குன மாதிரில இருக்கு.
இப்போ இப்போ நமக்கு இப்போ சந்தேகம் தான் எழுது. இப்போ நீங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கண்டிப்பாக தோற்றுரும். உங்கள் எண்ணிக்கை அறுபத்தாறு தான் அதிகபட்ச எண்ணிக்கை.
அண்ணாமலை இதை எடுத்து போராட்டம் அறிவிக்கிறாரு, அவர் லைம் லைட்ல இருக்கிறாரு, நீங்க என்ன பண்றீங்க?
ஒன்றுமே பண்ணல. இப்போ அவங்க வந்து முற்றுகைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் முழுவதுமே அலங்கம் அலங்கம் அடிச்சுட்டாங்க தமிழ்நாட்டை.
ம்
எல்லா பக்கமும் அங்கங்கே போய் கேரவா போ இப்போ இருக்கிற ஐயாயிரம் கடை இழுத்து போட போகிறோன்னு பூட்டு போட போகிறோன்னு ஒரு ஆ
எங்க செதற விட்டாங்க. இன்னொன்னு கோட்டை முழுவதும் வந்து பாதுகாப்பு வந்து பயங்கரமா போட்டிருக்காங்க. எங்க வருவான் எப்படி வருவான் இந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாம வருவான்ட்டார் அண்ணாமலை.
பலாயிரக்கணக்கான அரை மணி நேரத்துக்கு ஒரு தலைவர் bjp தலைவர்கள் வந்து போகிறாங்க உள்ளார.
ஆளாளுக்கு ஒரு ஒரு இடத்துல இருந்த
ஒவ்வொரு மூவாயிரம் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
ம்
அப்போ வந்து அது ஒரு சா bjp இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளரும் கட்சி தான், ஒன்றும் வளர்ந்த கட்சிலாம் கிடையாது. இப்போ தான் அது இப்போ தனிப்பட்ட கூட்டணியாக நின்று என்டிஏ நீங்கள் தான் வளர்த்தீங்க.
நீங்களே வளர்த்து விட்றீங்க.
என்டிஏல பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு. இல்லைன்னா அது அஞ்சு சதவீதம் மூணு சதவீதம் தான் அதனோட ஓட்டு வங்கி இருந்தது. அதான் யதார்த்தமான நிலைமை. இன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ரோல் அன்னைக்கு பாஜக செஞ்சு இன்னைக்கு அது வந்து மிகப்பெரிய அளவில் டாஸ்மாக் எதிர்த்து போராட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கு முற்றுகையை. பிறகு வந்து இருக்கிற அனைத்து டாஸ்மாக் சில்லறை விற்பனை கடைகளையும் நாங்கள் வந்து பூட்டு போட போகிறோம், குடோனை பூட்டு போட போகிறோம் அப்படின்னு வரிசையாக இதை நோக்கி அவர் தொடர் போராட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்கார்,
ஸோ ஆக்டிவா இருக்கிறார் அவர்.
ஆக்டிவாக இருக்கார். ஆனால் அதிமுக ஏன் செய்ய மாட்டேங்குது? அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் இயற்கையாக எழுது. ஏன்னா இவங்க வந்து இப்போ தான் ஐந்தாண்டு, இப்போ செந்தில் பாலாஜி வந்து முழு நான்காண்டு அவர் இல்லை, இடையில ஒரு வருஷம் முத்துசாமி இருந்தார், இவர் ஒன்றரை வருஷம் இதில் உள்ளார இருந்தனால ஓராண்டு கிட்டத்தட்ட முத்துசாமி இந்த துறையை பார்த்தாரு, அமைச்சர் முத்துசாமி அவர்கள். ஆனால் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நான்காண்டுக்கு முன்னாடி அதிமுக தொடர் பத்து வருடத்தில் தங்கமணி ஒரு பீரியடு, அதற்கு முன்னாடி நத்தம் விஸ்வநாதன் அவங்க காலகட்டத்தில் முறைகேடுகள் இன்னும் கூடுதலாக இருந்தது சார். ஏன்னா அப்போ தான் லாக்டவுனு, லாக்டவுனில் நடந்த முறைகேடுகள் அளவுக்கு மீறினது. அப்போ வந்து கடைகளை வந்து புறநகர் பகுதியில் திறந்து நடத்தணுன்ட்டு அந்த கடைகளில் ஒன்று ஓட்டத்துலலாம் இவங்க கமிஷன் வாங்கினாங்க. அதெல்லாம் நடந்தது. ஏன்னா அந்த கடைக்கு ஆளை போட வேண்டியது, அந்த கடையில் எக்ஸஸாக வைக்கக்கூடிய கூடுதலாக கோடிக்கணக்கில் விற்பனை நடந்தது சார் சென்னை புறநகர் பகுதியில்.
ஸோ அதனால தான் டாஸ்மாக் ஊழலை பத்தி இவங்க பெருசா எடுத்துக்கலன்றீங்க.
பேச பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு விரலை நீட்டினா மீதி நான்கு விரல் இவர்களை நோக்கி திரும்பும். அந்த மாதிரி இருக்குது. ஒரு விரல் திமுக நோக்கி இவங்க கை காட்டினாங்கன்னா, விரல் நீட்டினாங்கன்னா நான் மீதி நாலு விரலும் அண்ணா திமுக காட்டும். அவ்வளோ பெரிய தவறுகள் வந்து அவங்க மத்தியில் இருக்குது. அதிகாரிகள் வந்து இன்னும் பெரிய அளவில் பண்ணி வச்சிருக்கான். இதெல்லாம் வெளியில் வரும் விரைவா.
இப்போ அண்ணாமலை அவர்கள் விஜய் மீது வைத்த விமர்சனம் வந்து ரொம்பவும் தரக்குறைவா இருக்குல்ல, அது எப்படி பாருங்க? இடுப்பக்கில்னு அவர் மாஸ்டர் படத்துல சரக்கு அடிச்சாரு, சரக்கு அடிச்சுட்டே நடிச்சாரு, அது படம் வேற இது வேற.
ம் அழகாக சொல்றீங்க சார். இப்போ அவர் வந்து ரெடி
விஜய் மேல மாற்று கருத்து இருக்கு, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதெல்லாம் இப்போதான் தெரியுதா?
ம் இல்லைப்பா,
இவர் எல்லார பத்தியும் பேசி பார்த்தாரு. ஸோ விஜயை பத்தி பேசினா ஹைலைட் ஆகும்னு தெரிஞ்சு அண்ணாமலை இந்த மாதிரி டாபிக் எடுத்து வைக்கிறாரா?
அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா யாரை பற்றி பேசினாக்கா அது வெளியில் விவாதிக்கப்படணும்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாரையும் பற்றி பேசி வந்துடுறாரு, விஜயை பற்றி பேசினா அது ஒரு மாசு அப்படி ஒன்று ம் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ஏற்கனவே விஜய் சொன்ன மாதிரி நம்ம புள்ளைங்க உள்ள போய் சம்பவம் பண்ணிட்டு வந்துடுறாங்கன்னா ஏற்கனவே வார் ரூம் வச்சு பசங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
சரி, அண்ணாமலை பேசுனதுக்கு அதுக்கும் வச்சு செய்யறாங்க நம்ம பசங்க.
கண்டிப்பாக சார்.
நம்ம
இப்போ இடுப்பை கிள்னதை பற்றி அண்ணாமலை பேசுகிறாரு. இடுப்பை கிள்னது வந்து ஒரு திரைப்படத்தில் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, கேமரா வச்ச பிறகு ரெடி ஸ்டார்ட் ஆக்ஷன் சொன்ன பிறகு அவர் நடிக்கிறார் அதில்.
ம்
ஆனால் உங்கள் ஆட்கள் கேமரா வைக்காமலே பல பேர் கிள்னாங்களே, அந்த இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அண்ணாமலை அவர்களே? உங்கள் இதில் அவராவது ஒர்க் ஃப்ரம் ஹோமு, ஒருத்தர் ஒர்க் ஃப்ரம் பூஜை அறை இதெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? உங்கள் கட்சியை சேர்ந்த கேடி ராகவன் என்ன செய்தார்? இவங்களுக்காவது ஓப்பனாக கேமரா வந்து ஓப்பன் கேமரா, அவங்களுக்கு அவருக்கு வைக்கப்பட்ட கேமரா அவருக்கு தெரியாமல் அந்த கட்சியினுடைய பெண் நிர்வாகி வச்ச கேமரா.
லைவ் லைவ்
எவ்வளோ அசிங்கப்பட்டு போனீங்க. உங்கள் கட்சியினுடைய ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்க கேசவநாயகம் மீது எவ்வளோ பெண் பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு. இர இதர இருக்கக்கூடிய உங்கள் கட்சி மேடம் எவ்வளோ குற்றச்சாட்டு. மதன் ஒரு யூடியூபர் ஒருத்தர், அவர் உங்களை பற்றி கேமரா வச்சு எடுத்து வச்சுட்டு எவ்வளோ போட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அண்ணாமலை அவர்களே? உங்கள் கட்சியில் உங்களை சுற்றி உங்க நீங்கள் வேணால் யோக்கியமாக இருக்கலாம், ஏன்னா நீங்கள் போலீஸ்காராக இருந்திருக்கீங்க, நீங்கள் ஓரளவு கரெக்டாக தான் இருப்பீங்கன்னு நானே கூட நம்புகிறேன். ஆனால் உங்களை சுற்றி இருக்க பின்னாடி இருக்க எல்லாரும் ரொம்ப கரெக்டான ஆட்களா? விஜயை பற்றி நீங்கள் விமர்சிச்சா அவர் படத்தில் அவருக்கு தொழிலுங்க, அது அவர் தொழில், அவர் தொழிலை விட்டுட்டு வராரு. இப்போ இப்போ அந்த கேள்வி இப்போ ஐம்பது வயதுல வரீங்கன்னு கேட்குறீங்களே, இந்த கேள்வி நிர்மலா சீதாராமனுக்கு பொருந்துமா? நீங்கள் வந்து விஜயை வந்து அவர் ஐம்பது வயதுக்கு மேலே அரசியலுக்கு வந்திருக்காருன்னு ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்க அண்ணாமலை. அந்த கேள்வி வந்து இப்போ அதில் வந்து பணி ஓய்வு பெற்ற பிறகு வந்த நிர்மலா சீதாராமனுக்கு அது பொருந்துமா? அதே போல் ஜெய்சங்கர் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் எந்த மக்களை சந்தித்து எம்பி ஆகி அவர் வந்து இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கார். அவர் எப்படி நேரடி நேரடி அரசியலுக்கு வந்தார்? அவங்களுக்கு இது பொருந்துமா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஆளுநர் யார்? அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அவர் அந்த ஐபிஎஸ் அதிகாரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் கவர்னராக போட்டிருக்கீங்க. அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாஜக செய்யக்கூடிய அரசியலில் பாதியை இன்னைக்கு ஆளுநரை வச்சு நீங்கள் செய்கிறீங்க. அப்போ அவர் எப்படி இது மாதிரி வந்து இந்த கேள்வியெல்லாம் உங்களை நோக்கி திரும்பும் இல்லையா அண்ணாமலை அவர்களே? அதனால் நீங்கள் வந்து விஜய் ஐம்பது வயதில் வந்ததெல்லாம் ரொம்ப இலகுவான ரொம்ப எளிதான குற்றச்சாட்டு. அவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வேறு மாதிரி ஏதாவது இருந்தால் வை, ஏன்னா வாய்ப்பு இல்லை. அவர் எதுவும்
இல்லை, அந்த தவெக கட்சியிலேருந்து யாரோ ஒரு தம்பி ஒருத்தர் காட்டமாக பதில் போட்டிருந்தாப்புல, நீங்கள் லண்டனில் போய் என்ன படிச்சீங்க, நீங்கள் அரசியலில் காணாமல் போயிடுவீங்க, ஏற்கனவே எலெக்ஷனை நீங்கள் ஒன்றும் வாங்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே நீங்கள் காணாமல் போயிடுவீங்கன்ற மாதிரி.
ஆமாம், என்ன பண்ணீங்க?
அதாவது இப்போ என்னன்னா, அண்ணாமலை வந்து விஜய் கட்சியில் இருக்க வளரும் தலைவர்களாக உருவாக்குறாரு,
ம் அவங்க எல்லாம் உருவாக்கு அவங்க பேரில் ஸ்டேட்மெண்ட்டே வருது சார். அவர் இப்போ அவர் பேட்டி கொடுத்தோட பரவாயில்ல, அவர் ஒரு அந்த கட்சியினுடைய ஒரு அணியில் இருக்கக்கூடிய ஒரு துணை நிர்வாகி.
ஸ்டேட்மெண்ட்டே வருது.
அவர் செய்தி தொடர்பாளர், அந்த இருக்க பல செய்தி தொடர்பாளர், அவர் ஒரு செய்தி தொடர்பாளர்.
ம் ம்
அவர் பேரில் ஸ்டேட்மெண்ட் வருது. அவர் எவ்வளோ தெளிவாக நீங்கள் லண்டனில் போயிட்டு நீங்கள் அரசியலுக்காக படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னீங்களே மூணு மாதம், அதில் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு உங்களை அவர் கேள்வி எழுப்புறாரு.
ம்
இப்போ இந்த அண்ணாமலையோட வேலை என்ன ஆகிட்டு, இப்போ தாவேக்கால இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சாதாரண இயக்க தொண்டர்கள்லாம் பெரிய தலைவராக்கக்கூடிய வேலையை வந்து அண்ணாமலை செய்வனே செய்கிறார்.
விஜய் விட்டுட்டா அவர் வந்து அவருடைய அரசியலை பார்த்துட்டு இருப்பாரு. நீங்கள் விஜய்க்குள்ளார நீங்கள் போய் ஒரு பேர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்க உள்ளார வந்து உங்களை சம்பவம் பண்ணிட்டு போடுவாங்க. ஏற்கனவே அவர் சொன்னார், எங்கள் பிள்ளைங்க உள்ளார வந்து சம்பவம் பண்ணுற பெரிய ஆட்கள்னு. அதை நீங்கள் சந்திப்பதற்கு தயாராகுங்க. ஏன்னா அந்த அந்த அவருக்கு இருக்க ஃபாலோவர்ஸ், ஃபேன் ஃபாலோவர்ஸ் வந்து உங்களை தாண்டியது. நீங்கள் ஒரு ஐபிஎஸ் இமேஜில் இன்றைக்கி அரசியலுக்கு வந்திருக்கீங்க, ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, உங்களை நோக்கி கொஞ்சம் ஏற்கனவே இருந்த bjp தலைவர்களை நீங்கள் கொஞ்சம் பவராக இருக்கீங்கிறத நம்ம ஒத்துக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நீங்கள் விஜயோட மோதுற அளவுக்குலாம் பெரிய ஆள் அண்ணாமலை. அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாஸ் யாரு இருக்குன்னா விஜய்க்கு தான் இருக்குது. இது நம்மளும் ஏற்றுப்போம்.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து அரசியல் கூட்டணி.
ஆமாம்
இப்போ வந்து இப்போ இதே அடுத்த ஆண்டு இதே மார்ச் மாதம் வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்க, தேர்தல் நடைமுறை வந்துடும்.
ஆமாம்
ஸோ இந்த டைமில் வந்து யார் யார் இப்போ வந்து எடப்பாடி இந்த இடத்துல நிற்கிறாருன்னு தெரியும், ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூரில் நிற்கிறாரு, இவர் ட்ரிபிள், அதெல்லாம் இல்லை. விவிஐபி தொகுதி யார், விஜய் எங்கே நிற்க போகிறாரு, சீமான் எங்கே நிற்க போகிறாருன்ற ஆய்வு கூட்டங்கள் மாதிரி நம்ம ஆளுங்க வந்து அதுக்கு ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் வந்து அவருடைய நெருக்கடியை கொடுத்தாலும் அங்கேயே செட்டில் ஆயிடுவாருன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அதற்கு பிறகு கம்யூனிஸ்ட் வந்து இந்த சாம்சங் பிரச்சனை அந்த பிரச்சனைலாம் சொன்னாலும் கொள்கை ரீதியாக நாங்கள் ஒத்து போறோம்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருவாங்க. இப்போ புது வரவா தேமுதிக வந்து அவர் அங்கே நமக்கு மரியாதை இல்லை, நம்ம தம்பிக்கு
இல்லை, ராஜ்யசபா சீட் அவங்க எதிர்பார்த்தாங்க.
அந்த தம்பியோட அந்த ராஜ்யசபா சீட்டால தான் கட்சி வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்குன்றது கடந்த கால வரலாறு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
அதாவது ம் பகல கடந்த பாராளுமன்ற தேர்தல். ம்
இப்போ அதே டிமாண்டை வச்சு அங்கே வந்து நாங்கள் எப்போ சொன்னோன்னு அதிமுக சைடில் சொல்ல, இவங்க வந்து திமுகவோட பட்ஜெட்டுக்கு ஆதரவு தெரிவிக்க, ஸோ இன்னொன்று அரசியல் வல்லுநர்கள், அரசியல் விமர்சகர்கள் மற்றும் புரோக்கர்கள் உட்பட எல்லாருமே சொல்றதுன்னா தேமுதிக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது மெல்ல தேமுதிக வந்து இப்போ அதிமுகலேருந்து டிட்டாச் ஆகி திமுக நோக்கி அட்டாச் ஆகக்கூடிய மூமெண்ட்டில் தான் இப்போ அது இருந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
ஏன்னா அதனுடைய சமீப கால செயல்பாடுகள்லாம் இப்போ இது பட்ஜெட்டை வந்து பெருவாரியாக அவங்க வரவேற்றிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த நிதிநிலை அறிக்கை வரவேற்றிருக்காங்க. பட் இருமொழி கொள்கைகள் அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான முடிவு எடுக்கிறாங்க. தமிழ் தாய்மொழியை படிப்போம், எம்மொழியும் கற்போம்னு சொல்லிட்டு அது திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு தான். இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவங்க வந்து இப்போ ராஜ்யசபா சீட்டை வந்து எடப்பாடி வந்து கமிட் பண்ணியிருக்காரு. இல்லைன்னா அந்த அம்மா வந்து வெளியில் வந்து பேட்டியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ கமிட் பண்ணதை இல்லைன்னு வரப்போ அவங்களுக்கு ஒரு ஆங்ஸைட்டி இயற்கையாக பை நேச்சுரலாக வந்துடும். ஒரு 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 வெறுப்பு வெறுப்பு வரும். ஆனால் அரசியலில் வந்து எல்லாத்தையும் பத்திரம் போட்டெல்லாம் எழுதி வாங்க முடியாது. ஆனால் பத்திரமே பண்ணதான் அவங்க சொன்னாங்க, டாக்குமெண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு ராஜ்யசபா சீட் தரதா சொல்லி ரா பாராளுமன்ற தேர்தலப்போ அஞ்சு பாராளுமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் தரதா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்கன்னு. பட் எடப்பாடி அதை முற்றா மறுக்கிறார். அவர் வழக்கம் போல எல்லாத்தையும் எதிர்த்து பேசுவார், அதையும் எதிர்த்து பேசிட்டாரு. இப்போ வந்து அதில் ஒரு இதில் வந்து அவங்க ஸ்லிப் ஆகி இப்போ திமுக நோக்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுக கூட்டணி ஆல்ரெடி பலமாக தான் சார் இருக்குது. திமுக கூட்டணிக்கு இப்போ வர்றது வந்து ஒரு ப்ளஸ் தான்.
ஆனால் இப்படி சொல்லப்பட்டாலும் எடப்பாடி வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடராக இருக்கார். அவருடைய ஒரே மெயின் அஜெண்டா வந்து திமுக அரசை அகற்றணும். அதற்காக சீமானை உள்ள கொண்டு வருவதற்கான பணிகளும் வந்து தரமா செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அவரும் வந்து ஒன்று bjp, அதாவது விஜயை வந்து விஜய் வந்து அதிமுகவுக்கு நோ சொல்லிட்டாருனோ, எடப்பாடி அவர்களும் விஜய்க்கு நோ சொல்லிட்டதாகவும் ஒரு தகவல் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இருதரப்பும் மாறி மாறி பேசிக்கிறதுல, குற்றச்சாட்டு முன்வைக்கிறதுல, தாக்கி பேசிக்கிறதுல, அதே மாதிரி அண்ணாமலை விவகாரத்திலையும் விஜய் அவர்கள் வந்து எதுவும் பேசாதீங்க, கண்டுக்காதீங்க, விட்டுருங்கன்னு சொல்லிட்டாராம்.
ம் ஆமாம். ஆஹா ம்
ஸோ இந்த ஒரு விஷயத்துல இதெல்லாம் இப்படி இருக்க, இப்ப சீமான் அவர்கள் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணிக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் எத்தனை நாளைக்கு தோல்விகளையே சந்திச்சுட்டு இருப்பாரு.
ம் ம்
ஏன்னா அவர்களோட கட்சியில இருந்து நிறைய பேர் விலகுறாங்க. அவரோட பர்சனல் விவகாரம், அது போலீஸ் ஸ்டேஷன், அதெல்லாம் வேற மாதிரியா இருக்கட்டும்.
ம்
ஆனா ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக தன்னுடைய விஷயங்கள் கொள்கைகளுக்காக முரண்படாம மற்றவர்களோட போய் மண்டியிடாம தொடர்ச்சியா வந்து தனித்து போட்டியிடுறாரு.
நிற்கிறார். அது ஒரு பெரிய, அதுக்கு பெரிய கட்ஸ் வேணும், அதுக்கு பெரிய கட்ஸ் வேணும்
அது பெரிய கட்ஸ் வேணும். ஆனா இப்போ வந்து திமுக அரசை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக அதிமுக கேம்ப்ல எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் மீண்டும் சொல்றாங்க. அதாவது வேலுமணி அவர்கள் வந்து ஒரு நாலஞ்சு ஜேர்னலிஸ்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாராம். அவங்க ஜேர்னலிஸ்ட் வேலைன்ற பேர்ல மக்கள் சொன்னாங்க, மக்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்களோட கருத்து, அதாவது அந்த கருத்துக்கள் சொல்ற விஷயங்களை முன்னிலைப்படுத்துறாங்களா.
சார். நான் ம்
சரி, இதுல எல்லாருமே வந்து இதுல நாலு முக்கியமான பத்திரிகையாளர்கள் விஜயை போய் சந்திச்சிருக்காங்களாம். விஜயை சந்திக்கல, புஸ்ஸி ஆனந்தா தான் சந்திச்சிருக்காங்க. ஒரே ஒருத்தர் ஐயநாதன் மட்டும்தான் போய் சந்திச்சிருக்கிறாராம். சந்திச்சவங்க எல்லாம் பெருசா பெரிய பெரிய படம் போட்டு காமிச்சிருக்காங்க.
ஐயனாலும் வெளில வந்துட்டார் இப்போ அவர் விஜயோட இப்போ
படம் போட்டு காமிச்சிட்டு லாஸ்டா இவன் வந்து நின்ன ஒரே ஒரு ரீசன் பணம். இந்த பணம் கொடுத்தா நாங்க செய்வோம், உங்களுக்கு ஒரு கோடி கும்பிடுன்னு போட்டு அனுப்பிச்சு விட்டாராம்.
எனக்கு என்னமோ அப்போ அவங்க பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கக்கூடிய தரகர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவங்க பத்திரிக்கை
அது ஏங்க நம்ம சொல்ல வேணாங்க, பப்ளிக் பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, அவங்க கடைசியாக பணத்தில் வந்து நிற்கிறாங்கன்னா பணம் தான் அவங்களோட குறிக்கோள்ன்றப்ப அவங்க எங்கே அரசியலை முன்னெடுக்கலை.
இன்னைக்கு வந்து நியூட்ரல் ஜேர்னலிஸ்ட் இவர் வரலன்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி கோச்சு பாறான். இவர் கோச்சுக்கினாருன்னா என்ன ஆக போகுது நான் கேட்குறேன்.
அது ஒன்றும் போகிறதில்ல sir.
See, it's doesn't matter whether நீங்க மணி யாருன்னு பப்ளிக்கு தெரியாது.
ஆ ஆமாம்.
நீங்க யூடியூப்ல உட்காந்து கத்துறீங்க, அவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், இன்னொருத்தர் சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பேசுறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னு முதல்ல நம்ம சொல்லக்கூடாது.
ம் அவங்க வியூ தான்.
பப்ளிக் கருத்துன்ற பேர்ல பப்ளிக் கிட்ட கேட்கணும்.
ம் ம்
பப்ளிக் சொல்றதா நினைச்சிட்டு நாமளே சொல்லக்கூடாது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஆஸ் அ பொலிட்டிக்கல் அனலிஸ்டா பப்ளிக்காகவும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், இப்போ என்னையை பொறுத்தவரை வந்து வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நான்கு அணிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. என்னையை பொறுத்தவரை வந்து என்னுடைய கணிப்பு அப்படி தான். திமுக அது அலைன்ஸு கொஞ்சம் பக்காவாக இருக்குது. கூடுதலாக தேமுதிக அங்கே போகிறதுக்கான வாய்ப்போடு இருக்குது. வேறு எதுவும் அங்கே உள்ளார ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ப்ளஸ் ஆனாக்கா அவங்களுக்கு சீட் ஷேரிங்கே சிரமமாயிடும். அதிமுக வேக்குவமாக இருக்குது.
இப்போ தேமுதிகக்கு எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க டிஎம்கே?
அதிமுக
முதல்ல அங்கே பிளேஸ் இருக்கா? இவங்க போறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்றப்ப இப்போ பாராளுமன்றம்லாம் கஷ்டம். இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதின்றப்ப எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ரெண்டரை உருவி உருவி சரி பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று திமுகவுக்கு தேமுதிக வந்தால் ஷேர் பண்ண.
காங்கிரஸ் நினைச்சாலும் வெளியில வர முடியாது. அது ராகுல் காந்தி அவர்களோட விருப்பம் வந்து இங்கே தான்.
காங்கிரஸ்னா போன வாட்டி மாதிரிலாம் சார், காங்கிரஸுக்கு வந்து போன வாட்டி இருக்கக்கூடிய சீட் ஷேரிங் இந்த வாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு.
ம்
ஏன்னா திமுக வந்து தன்னை வந்து கொஞ்சம் கூடுதலான எண்ணிக்கையில் நிற்க வச்சு மற்றவங்களுக்கு கொஞ்சம் பிரித்து கொடுக்குறப்ப காங்கிரஸோட எண்ணிக்கை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குறையக்கூடிய தொ தொகுதி வந்து தேமுதிகவுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே அது அப்படி இருக்குது. அதிமுக பொறுத்தவரை வந்து எப்படின்னாக்கா அதிமுக இப்போ ஆல்ரெடி ஃப்ரிஞ்சஸ் குரூப், அதுலேயே வந்து எலமெண்ட் ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்டு மூணு நாலு பேர் குரூப்பாக இருக்காங்க. அதில் சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், இவங்கெல்லாம் சேர்ந்தாதான் அதிமுக முழுமையான பலம் பெறும். இல்லைன்னா என்ன இருந்தாலும் அந்த
இப்போ இவங்கெல்லாம் எங்கே நிற்க போகிறாங்க, எந்த இடத்துல இருக்க போகிறாங்கன்றதே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா bjp யோட தாட் என்னன்னாக்கா இவங்களையெல்லாம் ஒன்றாக்கி நாம் அதிமுக ஒரு டைப் வச்சுக்கணுன்ட்டு. அதற்கு வந்து இப்போ அண்ணா எடப்பாடி தலைமையிலேயே அது ரெண்டாக இருக்குது. ஒரு தரப்பு வந்து bjp யோட போகணும்னு கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய மணியெல்லாம் அப்படி யோசிக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து bjp க்கு ஒரு சக்தி வந்து கோவை பகுதியில் மணி இருக்கு, மணி இல்லாத மணி இல்லை.
எல்லாத்துலேயும் மணி இருக்குல்ல, மணி இல்லாத மணி இல்லை, மணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இந்த இந்த மணியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஆமாம் அவர் எடப்பாடிக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறாங்க, நாம் bjp யோட போகலான்னு. பட் இந்த பக்கம் வடக்க பார்த்தீங்கன்னாக்கா சி வி சண்முகம், அவர் கே பி முனுசாமி, ஜெயக்குமார் இவங்கெல்லாம் bjp வேண்டாம், நாம் bjp யை தவிர்த்து நம்ம வந்து தவெக தவெக கிட்டத்தட்ட வந்து டோர் க்ளோஸ். ஏன்னா அவர் பிரசாந்த் கிஷோர் வந்த பிறகு அவரை நீங்கள் தனியாகவே நில்லுங்க, உங்களுடைய ஓட் ஷேர் என்னங்கிறத முதல்ல ஒரு தேர்தலை ப்ரூவ் பண்ணிவிட்டு வரக்கூடிய சின்ன கட்சிகளை சேர்த்துக்க.
ஆக்சுவலாக வந்து ஒரு நடைப்பயணம் போகிறத நம்ம கூட சொல்லியிருந்தோம். அந்த நடைப்பயணம் போகிறதுக்கு முன்னாடி உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுங்க, பூத் கமிட்டியிலேருந்து எல்லா விஷயத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் போவாங்க.
ம் ம் ம்
ஆனால் விஜய் என்ன நம்புறாருன்னா, இன்னும் நம்ம அந்த நடைப்பயணத்தில் முக்கிய நிர்வாகிகள் திமுக அதிமுகலேருந்து வந்து சேருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
அதற்கான சாத்தியக்கூறுகள் கம்மி தான்.
கம்மி தான் சார். விஜய்க்கு வந்து சார் இப்போ வந்து விஜய்க்கு ஆல்ரெடி பொலிட்டிக்கலாக வந்து இருக்கக்கூடியவங்க யாரும் அவரை நோக்கி போக மாட்டாங்க. ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கவங்க ஆல்ரெடி ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இருப்பாங்க, ஒரு கட்சியோடு இருந்திருப்பாங்க, கட்சியில் அனுதாபியாக இருந்திருப்பாங்க, தொடர்ந்து ஒரு கட்சியினுடைய
ஆனால் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் திருமாவளவன் முடிவெடுப்பாருன்னு இன்னமும் ஒரு தகவல் உலா வந்துகிட்டு இருக்குது.
ம் ஆமாம் ஊசலாட்டத்தோட திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தை ஒரு ஊசலாட்டத்தோடு தான் இருக்குது.
விஜய் பக்கம் வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா அதற்கான பர்சன் ஆல்ரெடி உள்ளார ஒரு என்ட்ரி போட்டார். இங்கேருந்து ஆதவர்ஜினா அங்கே போய் அங்கே அவருடைய வேலையை அவர் காட்டிகிட்டு இருக்கார்.
அட்டண்டன்ஸ்
ஒரு அட்டண்டன்ஸ் உள்ளார போட்டு ஃபர்ஸ்ட் என்ட்ரியாக அவர் போயிருக்கார். அதனால என்னைக்கும் வந்து அது ஒரு ஊசலாட்டமான நிலைமையில தான் விடுதலை சிறுத்தை இருந்துகிட்டு இருக்கு.
அவரும் சமீபத்தில் வந்து மீடியா பப்ளிக் ரிலேஷன்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவரை கேள்வி கேட்பீங்களா, அவரை கேள்வி கேட்பீங்களா, அவரை ப்ரெஸ்ஸை பார்த்தாரா?
ம் இடையில பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய இதை வந்து ஆதரிக்கிறார். bjp யுடைய டாஸ்மாக் போராட்டத்தை நான் வரவேற்கிறேங்கிறார்.
ம்,
டாஸ்மாக்கை இழுத்து போடக்கூடிய அப்போ நீங்கள் திருமாவளவன் நேற்றுக்கு பேட்டியிலே சொல்றார், பாஜக வந்து டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழலே, அதை ஒட்டி நடந்த முற்றுகை போராட்டத்தை நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன், டாஸ்மாக்கை இழுத்து மூட்டு பாரதிய ஜனதா கட்சி போராடுவது சரிதான் சொல்லிட்டு ஒரு வரவேற்கிறார்.
யார் சொல்றது? ம் ம்
அப்பேற்பட்டவர் ஏன் வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு மாநாடு நடத்தினப்ப இந்த அரசியலை பார்க்காம இது டாஸ்மாக்கை மூடுறதுனால bjp சேர்த்து உள்ளாரே நீங்கள் கொண்டு வந்திருக்கலாமே, பாமக கொண்டு வந்திருக்கலாம், யாரெல்லாம் மூடலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வச்சு அந்த இதை நல்லாவே நடத்திருக்கலாமே. திமுக போய் கூட்டு வச்சு நடத்துனீங்க. எது திமுக என்ன பண்ணுது? திமுக தான் டாஸ்மாக் மது ஒழிப்பு மாநாடை மதுவை நடத்தக்கூடியவங்களை வச்சே நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க.
மது ஒழிப்பு மாநாடு.
அதனால வந்து இப்போ நீங்கள் இப்போ திடீர்னு போய் பாஜகவை ஆதரிக்கிறீங்க. இன்னொரு பக்கம் வந்து தவெகவோட ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு ஆஸ்பயர் இருக்குது, ஒரு ஆஸ்பிரேஷன் வந்து என்ன தவெக எப்படி வருது என்ன, ஏன்னா அவர் வந்து ஒரு கூட்டணி அரசாங்கம் அப்படின்ற இடத்த நோக்கி அவர் வந்து விஜய் வந்து ஒரு மூவ் எடுப்பார் போல.
இல்லை, விஜயும் வந்து இப்போ ஏடிஎம்கே கூட போகும்போது டெப்டி சிஎம் அந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது நம்ம சிஎம்ன்ற அந்த மைண்ட் செட்டை விட்டு இறங்க வேணாம்.
ம் ம்
அதாவது இந்த தடவை வரலனாலும் பரவாயில்ல, அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல நம்ம பார்த்துக்கலாம்.
ம்
நம்மளோட சீட் சீட்டை வந்து வேஸ்ட்டாக கொடுக்க வேண்டாம் மற்றவங்களுக்காக. நம்ம இதில் ஒத்துக்கிட்டு யார் வராங்க நம்ம தலைமையை அது.
ம் ஆமாம்.
ஆனால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் இப்படி சொன்னாலும் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் வேணால் மாறும்.
ஆனால் அவரோட போன இல்லை, ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு ஒரு இன்டாக்டாக இருக்காங்க திமுக செட்டப்பு. அதை அதில் வந்து நிற்கிறதுங்கிறது வந்து அது வந்து சீட்டு அல்ல, அது கிட்டத்தட்ட எம்எல்ஏ. அதில் நின்னா எம்எல்ஏ ஆகிடலாம். ஏன்னா அவங்க வந்து சீட்டும் கொடுப்பாங்க, நோட்டும் கொடுப்பாங்க. ஜெயிக்க வைப்பதற்கான அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ஒர்க்கர் இருக்காங்க. திமுகவுக்கு மிகப்பெரிய தேர்தல் களப்பணியாளர்கள் அவங்கள்ட்ட இருக்காங்க, பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பயங்கரமாக இருக்கு. ஆ
அப்போ இப்படிப்பட்ட செட்டப் வேறு எங்கே இருக்கும்? அதிமுகவில் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, மற்ற விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக கூட இருக்கும். அப்போ தவெக வந்து இந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இல்லை. ஏதோ சீட்டை ஷேர் பண்ணிக்கலாம், அங்கங்கே அவங்கவுங்க ஒர்க் பண்ணிக்கலான்ற இடத்துல தான் தவெக சப்போர்ட் பண்ண முடியும் ஒழிய வேற ஒன்றும் இவங்களுக்கு சீட்டும் கொடுத்து நோட்டும் கொடுக்கக்கூடிய இடத்துலலாம் தவெக அதுக்கான அப்போ அதை நோக்கி நகரக்கூடிய கட்சிகள் வந்து அவர்கிட்ட வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வந்து இப்போ ஒரு ஒரு கால் விடுதலை சிறுத்தை வந்து கொஞ்சம் ஒரு ஊசலாட்டத்தோடு இருக்கிறதுனால ஒரு கூடுதலான தொகுதியை வாங்கிக்கிட்டு தவெகவோட ஒரு அலையன்ஸை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வேறு சில சின்ன சின்ன கட்சிகள் மீதி இடங்களை ஃபுல்லாக தமிழ்நாடு முழுவதும் தவெக தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்தித்து அதில் தன்னுடைய ஓட் ஷேர் என்ன தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அப்படி தான் இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை கைட் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. பட் ஆதவர்ஜுனா மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஆட்களை வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளை வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னு எங்கள் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நான் விவசாய பகுதியை சேர்ந்த நான் திருத்திரமுடிக்காரன். ஏன்னா அவங்க அறுக்க மாட்டாதவனுக்கு, அறுக்க தெரியாதவனுக்கு இடுப்பை சுற்றி ஐம்பத்தெட்டு அருவாவான்.
ம்
அறுக்க தெரிஞ்சவன் ஒரே அருவாளை அறுத்துட்டு போடுவான். இங்கே அறுக்க முடியாதவன் தான் ஐம்பத்தெட்டு ரூபா இடுப்பில் வச்சுப்பான். அந்த மாதிரி ஆள் ஆதவர்ஜுனா. அவர் வெள்ளாமை பண்ணி அதெல்லாம் வீடு வந்து சேராது. அதனால் அவரை நம்புவதை விட ஏற்கனவே வந்து அங்கே இருந்த ஜான் ஆரோக்கியசாமி ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட், அவர் பேக்ரவுண்டில் என்ன ஒர்க் பண்ணுறாரு.
ஜான ஆரோக்கியசாமி ரொம்ப சைலண்டாக இருக்காரு.
இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு விஜய் வந்து ஆமாம் இல்லை படம் காட்டுவது சார் மக்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் சார்.
ஆனால் படம் காட்டுறவங்களும் வேணும்ல. ஆ
கெட்டிக்காரன் முழு எட்டு நாள் சார். இல்லை கெட்டிக்காரன் ஏன் அவருக்கு விரைவாக தெரிஞ்சிடும்.
பட் அது விஜய்க்கு தெரியலன்றீங்களா?
ஆதவர்ஜுனா வந்து இப்போ இருக்க முடியாமல் தானே சார் தப்பிச்சு. ஏன் சார் விடுதலை சிறுத்தை அவரோட பொசிஷன் ஏன் நல்ல பொசிஷன் தான், துணை பொதுச் செயலாளரோட வச்சிருந்தால அதை விட்டு ஏன் அவர் வெளில வராரு? இப்படி ஒரு நெருக்கடியை தவெகவுக்கு அவர் கொடுப்பாரு.
அவரோட அஜெண்டா என்ன?
ம் ஆமாம்.
அவரோட அஜெண்டா கொண்டு வரணும், லாட்ரி டிக்கெட்டை கொண்டாடணும்.
இப்போ இப்போ வந்து ஒத்து போகிறாங்களோ அவரோட இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல.
அது யார் ஒத்து போறாங்களோ அங்கே போய் நம்ம ஒத்து போகலாம்.
ஆதவர்ஜுனா வந்து சில கொள்கை முடிவெல்லாம் எடுத்தார். அவர் ஒரு தலித் தான் முதல்வர் ஆகணும்.
இல்லை தம்பி, ஒரு தம்பி பத்திரிகையாளர் ரோகேஷ், நீங்கள் ஏன் அவரை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் அவரை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. முதல்ல உங்கள் அண்ணனை கூட்டிட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு வாங்க.
வாங்க
It's very wrong bro. அந்த டைலாக் எல்லாம் okay bro, but whatever it is bro, you should come and meet the press.
Okay bro, Press. ஆமாம், அது முக்கியம்.
அதை மிஸ் பண்றீங்களே ப்ரோ. அந்த இந்த ப்ரோ அந்த ப்ரோக்கு சொல்லலாம்.
நீங்கள் மக்களை சந்திக்கணும், ப்ரெஸ்ஸையும் சந்திக்கணும். நீங்கள் மக்களை என்ன வெகுவாக சந்திக்கல எல்லாம்
ப்ரெஸ்ஸை சந்திக்கணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க. சந்திச்சு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்குங்க.
இல்லை இல்லை சார். இப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கு வேர்ல்டு வந்து சார் மீடியா வேர்ல்டு சார். இன்னைக்கு இன்னைக்கு மீடியா அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் எதையுமே செய்ய முடியாது. தொழிலாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எதுவுமே இன்னைக்கு மீடியா சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் மீடியாவை சந்தி சந்திக்காமல் இருப்பதே அது பாதி தோல்வி தான். நீங்கள் மீடியாவை சந்திக்காம இருப்பதே பாதி தோல்வி. நீங்கள் மீடியாவை சந்திச்சு பேச ஆரம்பிச்சிருங்க, என்ன வருதோ அதை பேசுங்க. நீங்கள் ஒன்றும் அரசியலை கை தேர்ந்தவங்களா சார். எம்ஜிஆர் என்ன சார் பெரிய பொலிட்டிக்கலாக ஒரு பொலிட்டிக்கலாக பெரிய ஆளா சார்? ஆனால் அவர் பிரசன்ட் மீட் பண்ணாமல் இருந்தாரா? அவர் என்ன பெரிய படிப்பார் உங்களை மாதிரி தான் அவரும். அவருக்கு இருந்த அந்த சினிமா ஹீரோ இமேஜை வச்சு தான் வந்தார். அவர் மக்களை சந்திக்காமல் போனாரா? பத்திரிகை சந்திக்காமல்? நீங்கள் பத்திரிகையாளர் சந்திங்க விஜய் அவர்களே, அதுவே உங்களுக்கு பாதி வெற்றியை கூடுதலாக தரும்.
இப்போ அதாவது ஒரு சிறந்த திரைப்படத்திற்கு, அதாவது இப்போல்லாம் வந்து ஐநூறு கோடி அடிக்கணும், ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும் பண்ணி தான் பேன் இண்டியா மூவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அரசியலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த திரைக்கதை, அதுலேயும் மல்டி ஸ்டார் கேஸ்ட். ஸோ அந்த மல்டி ஸ்டார் கேஸ்ட் மாதிரி இப்போ ஒரு கூட்டணியில் மல்டி ஸ்டார் கேஸ்ட் எல்லா கட்சியிலையும் ஒன்றிணைத்தாதான் அவர்களை வீழ்த்த முடியும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம்,
ஸோ ஒரு சிறந்த திரைக்கதையை வர ஜனவரி மார்ச்சுக்குள்ளே இவங்க அமைத்தாங்கன்னா வெற்றி யாருக்குன்றது பொதுமக்கள் சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம கருத்துக்களை நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை. மற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம எடுத்து வச்சு நம்ம பேசுவோம். உங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.